Welcome to the Learners Team. Tamil Nadu Public Service கமிஷன்லேருந்து press release வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. 6/11/2020 ப்ரெஸ் ரிலீஸ் வெளியிட்டிருக்காங்க. ஓப்பன் பண்ணுங்கள். ஓகே, என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா, தங்களது ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் சொல்லிட்டுருக்காங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் நம்மளோட ஆதார் எண்ணை இணைக்கணும். ஆதார் சட்டத்தின்படி நம்ம ஆதார் எண்ணை பற்றி எந்த ஒரு தகவலும் சேமிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எப்படி நம்ம ஆதார் எண்ணை இணைக்கணும் அதை பற்றி tnpscexams.in என்ற முகவரியில் போய், இணையதள முகவரியில் போய் நம்ம அது தொடர்பான அறிவுரையை பெற்றுக்கொள்ளலாம். சரியா? இந்த ப்ரெஸ் ரிலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனோட நம்மளோட ஆதார் எண்ணை இணைக்கணும். அது தொடர்பான விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா www.tnpscexams.in என்ற முகவரியில் போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான எப்படி நம்ம ஆதார் எண்ணை இணைக்கலாம் அப்படிங்கிற தொடர்பான நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். சரியா? நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். Thank you.